அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்துறையில் என்னை வளர்த்த குருமார்களுக்கு வணக்கங்கள். ஜோதிடத்தில் பல யோகங்கள் இருந்தாலும் தர்ம கர்மாதிபதி யோகம், கஜகேசரி யோகம், குருமங்கள யோகம், இப்படி பல்வேறு யோகங்கள் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய தலைப்பு தகரத்தை தங்கமாக்கும் யோகம். இது யாருக்கு? இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஒரு பழமொழி உண்டு, தகரம் தங்கமானால், மகரத்தில் பிறந்தால் தகரத்தை தங்கமாக்குவாங்க அப்படின்ட்டு குறிப்பிடுவது உண்டு. இது வேடிக்கையாக விளையாட்டாக சொல்லப்பட்ட வார்த்தைகள் அல்ல, ஜோதிடத்தில் நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். ஒரு ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னம், எந்த ராசி, எந்த நட்சத்திரம், என்ன திசை, என்ன புத்தி, இதை பற்றிலாம் நமக்கு தேவையில்லை. ஒரு ஜாதகத்தில் மகர ராசியில் ஒரு கிரகம் இருந்தால், ஒரு ஜாதகத்தில் மகர ராசியில் ஒரு கிரகம் இருந்தால் பூரம் நட்சத்திரம் வரும் நாளில் அந்த கிரகத்தை நீங்கள் வழிபடுவதால் அந்த நேரத்தில் உங்களுக்கு திசையோ புத்தியோ அந்தரமோ நடந்தால் அப்போ தகரமும் தங்கமாகக்கூடிய யோகமான காலம். உதாரணத்தை சொல்கிறேன். மகர ராசியில் சந்திரன் இருந்தால், மகர ராசியில் சந்திரன் இருந்தால் அப்போ சிம்ம ராசி அப்படிங்கிறது அதுக்கு எட்டாம் இடம். ஏழுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறதுனால மனைவி மூலமோ அல்லது நண்பர்கள் மூலமோ கூட்டாளி மூலமோ அதிக லாபங்கள் கண்டிப்பாக அந்த ஜாதகரை வந்து சேரும். ஒவ்வொரு கிரகத்துக்குமே இப்படி எடுக்க முடியும். அடுத்தது, அந்த திசை நடத்துகிறப்ப அதுக்கு பாதகாதிபதி அப்படிங்கிறவர் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் இதுக்கும் நீங்கள் இதே முறையில் பலன் எடுத்தீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக வெற்றி என்பது உண்டு. பாதகாதிபதி எட்டாவது நட்சத்திரம், அதாவது எட்டாவது ராசியில் உள்ள பூர நட்சத்திரத்தை நீங்கள் வழிபடுவதால், அதாவது மகர ராசியில் செவ்வாய் இருக்குது அப்படின்னாக்கா அதை நீங்கள் பூர நட்சத்திரம் வரும் நாளில் வழிபட்டால் வெற்றி என்பது கட்டாயம் உங்களை தேடி வரும். அடுத்தது புதன் எடுத்துங்க. மகரத்துக்கு ஆறாம் இடத்த அதிபதி புத பகவான். மகர ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்த அதிபதி புத பகவான். அப்போ மகரத்தில் புத பகவான் இருந்தால் பூர நட்சத்திரம் வரும் நாளில் நீங்கள் வழிபட்டால் கல்வியில் தடை, மனக்குழப்பங்கள் தீர ஓரளவு தசாபுத்தியில் நமக்கு இது சாதகமாக தான் அமையும். இப்படி மகர ராசியில் ஒரு கிரகம் இருந்து திசையோ புத்தியோ அந்தரமோ நடைபெறும் நாளில் அப்போ நீங்கள் ஒரு ஒரு மாதமும் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தை பயன்படுத்தி அப்போ மகரத்தில் என்ன கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்தை நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் தகரத்தையும் தங்கமாக்கக்கூடிய யோகம் என்பது நிச்சயமாகவே உண்டு. நன்றி, வணக்கம்.